AIADMK கட்சி தலைமை அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த சசிகலாவின் படங்கள் இடம்பெற்றிருந்த பேனர்கள் அகற்றப்பட்டுள்ளன. அதிமுகவில் பிளவுபட்டுள்ள ஓ பி எஸ் அணியும் edappadi palanisamy அணியும் மீண்டும் இணைவதற்கான பேச்சுவார்த்தை இரு அணிகளுக்கும் இடையிலான கருத்து வேறுபாட்டால் தள்ளி போய்க் கொண்டே இருக்கிறது. இந்நிலையில் ஓ பி எஸ் அணி சார்பில் மதுசூதனன் சசிகலாவின் புகைப்படங்களை அதிமுக அலுவலகமான தலைமை கழகத்திலிருந்து உடனே அகற்றி அதன் புனிதத்தை காப்பாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இந்நிலையில் சசிகலா பேனர்களை அகற்ற வேண்டும் என்ற மதுசூதனன் கோரிக்கையை ஏற்க முடியாது என edappadi palanisamy அணியைச் சேர்ந்த வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இன்று காலை அதிமுக தலைமை அலுவலகத்தில் இருந்து சசிகலாவின் பேனர்கள் அகற்றப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கை இரு அணிகளுக்கிடையிலான சமரச முயற்சிக்கு முதல் படியாக அமையலாம் என்று கருதப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.